வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் பார்க்க போகும் பாடம் வரலாறு. வரலாற்றின் இரண்டாவது பாடமான கீர்த்திமிக்க மன்னர்களை தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க போறோம். கீர்த்திமிக்க மன்னர்களை வந்து நாங்கள் இன்னைக்கு பார்க்க போறது முதலாம் சேனன். முதலாம் சேனன் தந்தை வந்து இரண்டாம் தப்புல மன்னன். இரண்டாம் தப்புல மன்னன் முதலாம் சேனன் தந்தை. இவர் வந்து இரண்டாம் தப்புல வந்து 16 ஆண்டுகள் ஆட்சி செய்தாரு. இப்ப இரண்டாம் தப்புலைக்கு நோய் வந்தோன அவர் இறந்து போறாரு. இறந்து போனோன அவரது மகன் ஒன்பதாம் அக்கபோதி 3 வருடங்கள் ஆட்சி செய்தாரு. எத்தனை வருடங்கள் ஆட்சி செய்தாரு? 3 வருடங்கள் ஆட்சி செய்தாரு. ஒன்பதாம் அக்கபோதியின் ஆட்சியின் பின் இப்ப வந்து இந்த ஒன்பதாம் அக்கபோதி இறந்த பிறகு அப்பதான் முதலாம் சேன மன்னன் வந்து ஆட்சிக்கு வராரு. சரியா? முதலாம் சேனன் 20 வருடம் ஆட்சி செய்தாரு. முதலாம் சேனன் எத்தனை வருடம் ஆட்சி செய்தாரு? 20 வருடம் ஆட்சி செய்தாரு. அந்த 20 வருடத்துக்குள்ள தென்னிந்தியாவின் பாண்டியரின் ஆதிக்கம் மேலோங்கி இருந்தது. இப்ப வந்து தென்னிந்தியாவில இருந்து இலங்கைக்கு வந்து படையினர்கள் வந்து நிறைய வந்திருந்தாங்க. அது வந்து இலங்கை ஆக்கிரமித்து முதலாம் சேனண்ட படைய தோல்வி அடைந்த வச்சுட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த முதலாம் சேனன் வந்து தப்பியோடுறதுக்கு காரணம் என்ன? அவரது சகோதரனான மகிந்தன் இளவரசனும் காசியப்பன் இளவரசனான காசியப்பன் வந்து சிங்கள மன்னருக்காக யுத்தத்தை வந்து ஆராய்த்தாங்க. அப்ப அந்த ஆரத்துல வந்து அவங்க இறந்து போறாங்க. அவங்க 2 பேரும் இறந்து போறதால இவர் வந்து முதலாம் சேனன் வந்து முதலாம் சேனன் அவன் பாதுகாப்பிற்காக மலை அரட்டைக்கு தப்பி ஓடுறாரு. அந்த மலை அரட்டைக்கு தப்பி ஓடனோன்னு அந்த தென்னிந்தியாவில் இருந்த ஸ்ரீமார ஸ்ரீ வல்லவன் என்கிறவர் வந்து எவ்வாறு இந்த முதலாம் சேனனை கண்டுபிடித்து பார்க்கணும் என்று சொல்லிட்டு அவங்க வந்து அந்த அனுராதபுரத்துக்கு, இந்த மலை அரட்டை வந்து அனுராதபுரத்துல இருக்கிற ஒரு இடம், அந்த இடத்துக்கு தான் ஓடி தப்பி சென்றாரு. அந்த தப்பி சென்ற இடத்த இந்த ஸ்ரீமார ஸ்ரீ வல்லவன் என்கிறவர் கண்டுபிடிச்சாரு. அந்த சேனனை கூப்பிட்டு நீங்க வந்து நாங்க 2 பேரும் ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வோம் என்று சொல்லிட்டு அந்த பாண்டியர்கள்ல ஸ்ரீமார ஸ்ரீ வல்லவன் என்ன சொல்றாருன்னா, இந்த அனுராதபுரத்துல இருக்கிற